உனக்கு புருஷன்ட்டார்ல.
ம்.
கல்யாணம் ஆன நைட்டு தான் தெரியுது டீ காஃபி எல்லாம் குடிச்சா மப்பு தெளிஞ்சு போயிருன்ற ஒரே காரணத்துக்கு தான் அந்த குரங்கு குடிக்காம இருந்திருந்திருக்கு.
24 ஹவரும் பார்ட்டி அட்டென்ஷன்ல இருப்பான் போல.
ஆனா அப்படி சரக்கு அடிச்சுக்கிட்டு திரிஞ்ச மனுஷன் இன்னைக்கு நான் வீட்டுக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில 8 மணி ஆயிரம் நடுவர்களே, ஏர்லி மார்னிங் 8 மணி ஆயிரம் நான் வீட்டு போய் சேர்றதுக்கு.
ம் ம். ஆமாம், நிச்சயமா 8 மணி.
ஆமா, அந்த மனுஷன் அந்த நேரத்துல எனக்காக கசாயத்தோட காத்துட்டு இருப்பார்.
ஆஹா.
என்ன கசாயங்கிறீங்க?
ம்.
என் வீட்டுக்கு பக்கத்துல தூதுவளை செடி வச்சிருக்கேங்க.
ஓ, நம்ம வீட்டுக்காரம்மா டெய்லி நைட்டுக்கு நைட்டு போய் ராக்கோழி மாதிரி கூவிட்டு வருதே, நாளைக்கு போய் கூவுறதுக்கு தொண்டை நல்லா இருக்கணுமேங்கிறது.
அதுல ஒரு 10 இலையை பறிச்சு ராக்கோழி த்ரோட் சரியா போகணும்.
ம்.
அத சொல்லி கொடுத்தது யாரு? அவங்களா? அந்த சித்த வைத்தியத்தை பாட்டை சொல்லி கொடுத்தது நீங்களாப்பா?
சந்தோஷமா இருக்கணும் நீங்கள் தான்.
உதடு சுளுக்கிக்க போகுது.
ம்.
ஆனா பாட்டு நாங்க கொடுத்தோம் பாருங்க. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நனைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அருமை அருமை அருமை, ரொம்ப சந்தோஷம்.
நல்ல ஒரு முறை ஜோரா கைத்தட்டுங்க பாப்போம். இந்த இசை கலைஞர்கள் இந்த ஆடியோ செட்டு தாயா, இது இல்லைன்னா இந்த மாதிரி பாட முடியாது நடுவர்களே.
எல்லாம் அருமையான சூப்பர். நிச்சயமாக பாட முடியாது.
ஆகவே இன்னும் ரெண்டே ரெண்டு பாடலோட
அவ்வளோதாம்மா. நல்லா அருமையாக சந்தோஷமாக இருக்குமா, ஹாப்பியாக இருக்குது.
எப்படி இருக்கு கேட்கும் பொழுது இது மாதிரி எப்படி இருக்கு நடுவர்களே?
ஆமாம். ஆகவே வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டால், உங்களுடைய விஷயத்துக்குள்ளே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு சிறப்பான முறையில் நிகழ்ச்சியை அருமையாக நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நடுவர் நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்பு அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஆனா வாழ்க்கையில இப்ப கூட கணவன் மனைவி இருக்கிறாங்க, காதலன் காதலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எந்த அளவுக்கு புரிதலோட இருக்கணும் அப்படின்னு சொன்னது அந்த காலத்துல இருந்தே சிரிச்சு மகிழக்கூடிய செய்யுள்கள்ல இருந்து எத்தனையோ கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
ஆனா காதலன் காதலி எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி விட்டு கொடுத்தலோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமா நினைதுண்ண வேண்டி கலைமாத்தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது காதலன் காதலி எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து இருக்கணும் அப்படிங்கிறத கூட செய்யுள் மூலமா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இந்த காதல் இல்லாம வாழ்க்கை இருக்காயா?
ம். ஆஹா, சூப்பர்யா. ம் ம்.
காதலுக்கு பொழுது சிரிச்சுதான் மகிழ முடியும்.
கிலோனா அவங்க வீட்டுக்கார காதலிச்சு கல்யாணம் பண்ணதுனால ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் காதல் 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 காதல்.
ஆமா
பாரதியார் சொன்னது மாதிரி அது போயின் சாதல் சாதல் சாதல்னே நிற்கிது பார்த்தீங்களா? ம்.
நடுவர்களே, அதை தாங்க பாட்டு கூட கொடுத்தாங்க நடுவர்களே.
எப்படி? ம்.
டாவு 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 டா டாவு லாட்டு டைடா, டாவு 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 டா டாவு லாட்டு டைடா. டாவு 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 காதல் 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 போயின் சாதல்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதான் டாவு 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 டா டாவு லாட்டு டைடா முடிஞ்சு போச்சுல்ல.
ம். ஆகவே ம் ம்
என்னங்க பாட்டு நடுவர்களே. ஆனா காதல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு துளி கூட விரசம் இல்லாத எல்லா பாட்டுமே தம்பி வந்து குறை சொல்றது மாதிரியான பாட்டு இல்ல. அடுத்து அண்ணனோட பேச்சை கேட்கறதுக்காக நாங்கெல்லாம் ரொம்ப தயாரா இருக்கோம் நடுவர்களே. ஆனா காதல்ல ஒரு துளி கூட விரசம் இல்லாத பாடல்கள் எத்தனை பாடல் இருக்குங்க. வளையோசை கலகல அந்த பாடலோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
ஓப்பனிங்ல இருந்து இப்படி இருக்கணும். ஆனா நல்ல நல்ல காதை கொடுத்து கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக கை தட்டுவீங்க. அற்புதமான இசை கலைஞர்கள். ஆனா ரெடி போலாமா?
நல்லா
இருப்பாங்களோ தெரியல. அதை விட இப்போ ஏன் நிலைமையை பாருங்க, நான் தீர்ப்பு சொல்லணும், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரணும்ல.
நீங்க அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க நடுவர்களே, இவங்க வந்து கும்பாபிஷேகம் காலையில அவங்க முழிச்சுதான் ஆகணும். இப்ப
நாளைக்கு இப்போ முழிச்சிருந்தாலும் கும்பாசத்துக்கு தூங்கிடுவாங்க, ஒரு மணி நேரமாவது போய் தூங்கணும்ல.
அப்படியாக்கா? அப்படியா? சரி.
ஆமாம்.
ஆகவே நடுவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் அதாவது சிரித்து மகிழக்கூடிய பாட்டுங்கிறது இன்னைக்கு வாழ்க்கையில மனுஷன் 1000 கஷ்டப்பட்டு 1000 டென்ஷன்களோட அலையிறான் நடுவர்களே.
ம்
அந்த மனுஷனுக்கு தேவை சிரிச்சு மகிழக்கூடிய பாட்டு தான். சிரிச்சு மகிழக்கூடிய பாட்டு அப்படின்னா விரசமான பாடல்கள் தயவு செய்து எதிரணிகள் தயவு செய்து புரிஞ்சுக்கவே கூடாது.
ம்
நல்ல நல்ல பாடல்களும் எங்களுடைய பக்கம் இருக்கின்றன என்பதை தாங்கள் கருத்தில் வைத்துக் கொண்டு தீர்ப்பை நீங்கள் எங்கள் பக்கமாய் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் இசையமைத்ததற்கும் ஒலிபெருக்கி அமைத்ததற்கும் மிக மிக அழகாக ரசித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எவ்வளவு ஒரு பண்புள்ள சகோதரர் நீங்க.
மேடம் அதான் ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக சகோதரர் இருக்கிறீங்க?
உங்களை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு என்னங்க தயக்கம்? இல்ல
இப்போ என்ன வந்துச்சிங்க? இப்போ என்ன பிரச்சனை?
oh my God,
What is the problem here?
oh my God, sorry, really I sorry, I didn't expect this.
We are ஏன் ஓ அப்படியே அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டு ஆங்கிலம் பேசக்கூடிய பெண்மணிகளில் முதன்மையானவர் இவர்.
Yeah, sorry.
ஆமாம், அலையா இப்போ அவசர அவசரம் நீங்கள் அற்புதமான சகோதரன், நீங்கள் ஏன் இப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க?
இல்ல நடுவர் அவர்கள், இல்ல உங்க
ஏ அதாவது யாருமே நீங்கள் என்னை சகோதரர் அண்ணன்னு எந்த மேடையிலே சொல்லியிருக்கலாம்.
சங்கடப்பட வச்சிட்டீங்க. இல்லவே
எனக்கு இந்த பளிச்சுன்னு அண்ணன்னு சொல்கிற பொண்ணுங்களை பார்த்தா பிடிக்காது. என்ன காரணம்னா அங்கே யதார்த்தம் இல்லைன்னு அர்த்தம்.
சூப்பர்.
முன்னெச்சரிக்கைக்காக அண்ணன் என்று சொல்லக்கூடிய விஷயம் யதார்த்தமாக கூட பிறந்தவங்க பிறக்காதவங்க அண்ணன்னு பேசி பழகியிருந்தால் பரவாயில்லை.
ஆமா,
திடீர்னு ஒரு இளம்பெண் வந்து அண்ணா அப்படின்னு சொன்னால் யதார்த்தம் கூடுமான வரைக்கும் இருக்காது. நம்மளை அவங்க உயர்வான மதிப்பில் பார்க்கவில்லை என்று தான் நான் பார்ப்பேன்.
thanks நடுவர் அவர்கள். சூப்பர். உண்மையாவே இல்ல, இந்த விஷயத்த எடிட் பண்ணாம தயவு செய்து யூடியூப்ல வைங்க.
இயல்போடு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
ஏன்னா நானே பல முறை நான் கண்டிச்சிருந்திருந்திருக்கேன்.
நிச்சயமா நான் யூடியூப்பையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ மனசை கல்லாக்கிட்டு இங்கே இருக்கவங்களுக்காக மட்டும் இல்லை.
கண்டிப்பா
அதனால் முறையாக நீங்கள் எதையுமே எடிட் பண்ண வேண்டியதில்லை நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா. இல்ல, நல்ல சூப்பரான விஷயம் இது.
போட்டு செங்காந்தல். ஆமாம்,
நான் எதை சொல்ல வந்தேன்னா அந்த சேரை தாங்க சொல்ல வந்தேன்.
இந்த சேரையா
எந்த ஊர்லயுமே இல்லாத சிறப்பு அம்சம் நம்ம திருவாழ்ந்தூர்ல மட்டும்தான். நான் உங்களுடைய ஊர் மருமகன்றதுக்காக இந்த சேர் கொடுத்துருக்கீங்க. எங்க ஊர் பக்கம் சடங்கு சுத்துற சேர் மாதிரி இருக்கு நடுவர் அவர்களே. நல்லா சூப்பரா, ஆமா, அம்சமா உட்காந்துருக்கிறீங்க.
சடங்கு சுத்துற சேரா? ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு, ஃபினிஷிங் சரியில்லையம்மா.
இங்க குளமா போட ஆரம்பிச்சிட்டாரு நம்ம மஞ்சுநாதன். ஆனா நீங்க நடுவர்களே, உங்களுடைய பெருமை பத்தி ஏதாவது ஒத்த வார்த்தை சொல்லிட்டு போனானா இந்த மஞ்சுநாதன் தம்பி?
அவன் வந்து அவன் பாட்டுக்கு நாலு பாட்டை பாட்டு என்னையும் கூட இழுத்து விட்டான்.
கடை அது உங்க டூயட் பாட்டு. ஐயோ, எந்த மேடையிலுமே இப்படி பார்த்தது இல்ல நடுவர்.
ஐயோ நான் மறந்த பாட்டெல்லாம் ஞாபகம் வருது. திடீர்னு இருந்ததாப்பெல்லாம் இடையில முக்குவாங்கல்ல, அதை முக்குங்கிறான்.
ஆமா ஆமா
நான் எங்கே முக்குறது? முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ஆமா. ஆனா நான் இப்ப உங்களை பத்தி ஒரு 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
நல்லா நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க.
அருமை அருமை அருமை.
நல்லா நம்ம ஊர்ல வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நடுவருக்காக கடைசி வரி ரொம்ப முக்கியமான வரி. தம்பி நல்லா கொஞ்சம் கெயின் வச்சுக்கோங்க.
ஆமாம். ம் ம்
நடுவரை பத்தி கவிதை. சிம்மாசனத்தில் அமர்ந்த சிங்கமே, சேதாரம் இல்லாத தங்கமே, கண்ணாடி போடாத கலாமே, கருத்து போகாத முலாமே, சூரியனின் சீதனமே, சுந்தர தமிழ் வாகனமே, கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போகச் செய்வது உங்கள் விந்தை, இரவெல்லாம் கண் விழித்து தீர்ப்பெழுதுவதில் நீங்கள் ஓர் ஆந்தை.
ஆஹா ஆ ம் நான் தான் நான் தான். ம்
கை தட்டி வைங்க.
ஆந்தையா?
ஆமாம், முதல்ல நல்லா கொண்டாந்தீங்க, அப்புறம் கொண்டாந்து மூன்றோட முக்கத்தில் இறக்கிட்டீங்க.
இல்ல நடுவர்களே,
கம்மாக்கில ரோடே இல்லாத கம்மாக்கில கொண்டாந்து இறக்கி விட்டீங்க.
இல்ல எத்தனை மணிக்கு கொடுத்தாலும் தீர்ப்பு முழிச்சுக்கிட்டே சொல்றாராமா.
ஆள் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி தீர்ப்பு சொல்கிற ஒரே ஆள் நான் தான்.
இல்ல நடுவர் அவர்களே,
விடிய காலம் 4:30 மணிக்கு 3 பேர் உட்காந்ததுனால தீர்ப்பு சொல்லிட்டு தான் கீழே இறங்குவேன்.
சில நடுவர்கள் தூங்கிடுறாங்களாமா தீர்ப்பு கூட சொல்லாம.
ஆமாம், ஆள் இல்லைன்னா அப்புறம் தூங்கிட்டு போயிட வேண்டியதானே.
அப்படி கிடையாதுங்க.
இங்கே நிச்சயமாக எல்லாருமே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா
இல்லாட்டி வீட்டில் போயாவது நம்ம சொல்லிட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி என்னதான் நம்ம ஊர் மருமகன் டிவியில எல்லாம் வர்றாரு, நேர்ல என்னத்த பேசுவாரு அப்படின்றதுக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாம், நிச்சயமா.
அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரியின் பொருளியல் துறை பேராசிரியராக இருக்கக்கூடிய எங்களுடைய முனைவர் தங்க ரவிசங்கர் அவர்களே,
அட்ரஸை முழுசா சொன்னதுக்கு ஒரு 100 ரூபா இன்னைக்கு சம்பளத்தில் எக்ஸ்ட்ரா.
100 ரூபா தான் சம்பளம் கூட்டிட்டு வந்தீங்க.
யாராவது இவ்வளோ கரெக்டாக சொன்னீங்களா ஐயா?
ஆனா இந்த வந்து பேசி போனார்ல, சிந்தித்து வாழ அம்பிட்டு பாடினதெல்லாம் என்ன பாட்டியா இது?
என்ன பாட்டு பூரா
ஆனா சிரித்து வாழக்கூடிய பாட்டுலதான் நடுவர் யாரு அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? இந்த கும்பாபிஷேகம் எடுக்கக்கூடிய இந்த மக்கள் எப்படி இந்த கடவுளுடைய அருளால எப்படி வாழ்வாங்க, அருளால எப்படி வாழ்வாங்க, நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்லாம் சொன்னது எங்களுடைய பாட்டு தானங்க.
எப்படி? அவங்கள சொல்லுங்க முதல்ல. ம், எப்படி?
பாட்டு கொடுத்தாங்க பாருங்க, நீங்க அப்படியே ஒரு பொட்டு வச்ச தங்க குடம் மாதிரி இருக்கீங்க பாத்தீங்களா?
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி
தானா தானா தானா
ஓ பேரச்சொல்லும் பட்டி தொட்டி.
தானா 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 தானா.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். வெற்றியெல்லாம் உங்க கூட வரும். நீங்க போற இடம் நல்லா பெருமை பெறும். சத்தியத்தை தின காத்து வரும். அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோயிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் தின சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் தின சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வந்தா அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி
தனனா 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 தனனா.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
நல்ல ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க பாப்போம். அடடா, ஆர்கஸ்ட்ரேஷன்னா பக்கா இப்படி இருக்கணும், ஆடியோன்னா ஆடியோ இந்த மாதிரி இருக்கணும் நடுவர்களே. ஆனா இங்க பாருங்களேன், இப்ப நான் அந்த மேடையில நிக்கிறேன்ல, இந்த மேடையில நான் நிக்கிறேன், நான் வந்து தத்துவ பாட்டை பாடிட்டு இருக்க முடியுமா?
ம் ம் பாடிட்டு இருக்க முடியுமா?
என்ன பெரிய சிந்திச்சு வாழக்கூடிய பாட்டு.
ஆ
மனுஷன் எவ்வளவு கவலைகள்ல இருக்கான் இந்த காலத்துல.
ம்
ஆனா நீச்சல் அடிக்கிறதுனால சந்தோஷம் அடைகிறானா? சைக்காலஜி சொல்லுது, ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஆ
நீச்சல் அடிக்கிறதுனால சந்தோஷமா இருக்கானா, படிக்கிறதுனால சந்தோஷமா இருக்கானா, பாட்டை கேட்கறதுனால மட்டும்தான் ஒரு மனுஷன் மன அழுத்தத்திலிருந்து கூட மென்டலா இருக்கவன் கூட ரிலீஃப் ஆகலாம் அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம் ம் அருமை அருமை.
அங்க போய் இல்ல ஆடி அடங்கும் வாழ்க்கைடனா பாடிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமாம்.
இப்ப இந்த மேடையில நான் நின்னுகிட்டு கூட இங்க இருக்க பெண்களுக்கு எல்லாம் அவங்க அவங்க கவலை என்ன தெரியுமா?
ம் ம்
இங்க உட்காந்துருக்காங்கல்ல கல்யாணம் ஆன பெண்களுக்கெல்லாம் கவலை என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பாங்க?
ஆமாம். என்னம்மா
நேரம் நம்ம புருஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ.
மச்சான் என்ன பண்ணுறாரோ?
ஏன் அவங்களுக்கு தான் தெரியும் இந்த குரங்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதோ, நம்ம இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோமேன்ற கவலை அவங்க அவங்களுக்கு தான்.
ம் என்ன ஒன்று இங்கே வந்து. ஆமாம் ஆமாம்.
இப்ப நான் மேடையில நிக்கிறேன்ல, ஏன் புருஷனை நினைச்சுதான் நான் இப்ப பாட்டு பாட போறேன்.
ஆஹா,
அங்க போய் தத்துவ பாட்டு பாட முடியாது மிஸ்டர் மஞ்சுநாதன்.
பாட முடியுமா? வீட்டுக்கார்ட்ட போய் தத்துவ பாட்டு பாட முடியுமா?
ஆமா, இப்ப இவங்களுக்காக ஒரு பாட்டு பாடுவோம். இந்த அன்னக்கிளி பாட்டுல இருந்து பாடிடுவோமா? ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம், அந்த பாட்டு பாடலான்றவங்க.
லாலி லாலி லாலோ, லாலி லாலி லாலோ, லாலி லாலி லாலோ. ஏ மச்சான.